ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், அங்கன்வாடி சென்றிட ஆனந்தம். ஆடுவேன், பாடுவேன், ஓடிடுவேன், ஆனந்தமாய் விளையாடிடுவேன்.
விருதுநகர் சங்கரலிங்கபுரத்தில் செயல்படும் அங்கன்வாடி மைய ஆசிரியை ஜெய்லானி. இவர் குழந்தைகளை கண்டவுடன் குழந்தையாகவே மாறிவிடுவார். அங்கன்வாடி மையம் வரும் குழந்தைகளுக்கு டான்ஸ் ஆடி, பாட்டு பாடி மழலை மொழியில் கல்வி கற்று வருகிறார்.
செலிப்ரேஷன் பண்றோம், பொங்கல் செலிப்ரேஷன் பண்றோம். பொங்கலுக்கு ஒரு பாட்டு படிக்கலாமா? நான் ஃபர்ஸ்ட் பாடுறேன், என்ன கேளுங்க, அதுக்கப்புறம் பாடலாம். ஓகேவா? சரி. பொங்கல் திருநாளாம் தை மாதத்தில் மாட்டு பொங்கல் வருமாம் மறுநாளிலே. பொங்கல் திருநாளாம் தை மாதத்தில் மாட்டு பொங்கல் வருமாம் மறுநாளிலே. கரும்பு மஞ்சளும் பழங்களுடன் சர்க்கரை பொங்கலும் படைத்திடலாம். கரும்பு மஞ்சளும் பழங்களுடன் சர்க்கரை பொங்கலும் படைத்திடலாம். புத்தாடை அணிந்து ஆடி பாடு சந்தோஷமாய் நாமும் மகிழ்ந்திடலாம். பொங்கல் திருநாளாம் தை மாதத்தில் மாட்டு பொங்கல் வருமாம் மறுநாளிலே. கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பாடுறீங்களா? சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? பாடு. பொங்கல் திருநாளாம் தை மாதத்தில் மாட்டு பொங்கல் வருமாம் மறுநாளிலே. பொங்கல் திருநாளாம் தை மாதத்தில் மாட்டு பொங்கல் வருமாம் மறுநாளிலே. கரும்பு மஞ்சளும் பழங்களுடன் கரும்பு மஞ்சள்.
நல்லொழுக்கம், கலைத்திறனை மேம்படுத்துவது என தனது பயிற்றுவிக்கும் திறனால் குழந்தைகளின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். குழந்தைகள் மீது அன்பும் மிகுந்த அக்கறையும் கொண்ட ஆசிரியை ஜெய்லானியின் சேவை கௌரவிக்கும் வகையில் டில்லி செங்கோட்டையில் நடந்த குடியரசு தின விழாவில் ஜெய்லானி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார்.
கேளு. ஆ, நாலு. தப்பு. வேற? ஆ, ரெண்டு. சரி, ஓகே, விளையாடுவோமா? சித்தப்பா, ஓகே. புடி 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 புடி. எங்க இருக்காங்கன்னு தெரியலையேல்ல.
அங்கு முன்பருவ கல்வியில் சிறந்த ஆசிரியை என்ற விருதினை பெண்கள் நல குழந்தைகள் மேம்பாட்டு மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி வழங்கி கௌரவித்தார். விருதுகளை குழந்தை செல்வங்களின் காலடியில் சமர்ப்பித்து மகிழ்வதாக ஆசிரியை ஜெய்லானி பரவசம் அடைந்தார்.